சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள பதினெட்டாவது தலமான கீழையூர் கடைமுடிநாதர் கோவில் தலத்தை பற்றிய வரலாறை பார்க்க இருக்கிறோம். இங்குள்ள மூலவர் கடைமுடிநாதர், அம்மன் அபிராமி தாயார், தலவிருட்சம் கிழுவை மரம், தீர்த்தம் கருணா தீர்த்தம். இதன் புராண பெயர் திருக்கடைமுடி கீழூர் கிழுவையூர். இக்கோவிலின் தல வரலாறை நாம் பார்க்கலாம். ஆணவம் கொண்டதால் சிவனிடம் சாபம் பெற்ற பிரம்மா பூலோகத்தில் பல இடங்களில் சிவபூஜை செய்து வழிபட்டார். அவர் இத்தலத்திலும் சிவனை மனதில் நினைத்து வழிபட்டார். சிவன் அவருக்கு ஒரு கிழுவை மரத்தின் அடியில் காட்சி தந்தார். பிரம்மா தனக்கு மம் மன்னிப்பு கேட்டபொழுது தகுந்த காலத்தில் விமோசனம் கிடைக்கப்பெறும் என்று கூறினார். பிரம்மா இத்தலத்தின் சிறப்பை உணர்ந்து இங்கு இறைவனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பி இறைவனை போற்றி வணங்கி வந்தார். தன் பெயரில் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதற்கு பிரம்ம தீர்த்தம் என்று பெயரிட்டு அப்புனித நீரால் இறைவனை வழிபட்டுள்ளார். இந்த பிரம்ம தீர்த்தம் ஆலயத்தின் நேர் எதிரில் அழகுற விசாலமாக அமைந்துள்ளது. மகிழ்ந்த சிவன் அவருக்கு இங்கிருந்த கிழுவை மரத்தடியில் காட்சி அளித்தார். பிரகாரத்தில் உள்ள கிழுவை மரத்தின் கீழ் கிழுவைநாதர் இருக்கிறார். இவரே இக்கோவிலின் ஆதிமூர்த்தியும் ஆவார். கண்வ மகரிஷியும், அதாவது சகுந்தலையின் வளர்ப்பு தந்தையான இவர் இத்தல இறைவனை வழிபட்டு தனது புண்ணிய பலன்களை பெருக்கிக் கொண்டார் என்பது இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு அம்சமாகும். இவர் காவிரி நீராடி வழிபட்ட இடம் இன்று கண்வ மகான் துறை என்ற காரண பெயர் கொண்டு விளங்குகிறது. இத்தல இறைவன் கடைமுடிநாதர் என்றும் வடமொழியில் அந்த சம்ரேக்ஷணேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். கடைமுடிநாதர் என்ற பெயரினால் நாம் நமது ஆயுளின் கடைசி காலத்தில் அவரை பற்ற வேண்டும் என்றும், அந்த சம்ரேக்ஷணேஸ்வரர் என்ற பெயரினால் நமது அந்திம காலத்தில், அதாவது இறுதி காலத்தில் நம்மை காப்பவர் அவரே என்று நமக்கு தெளிவாக புலப்படுத்துகிறார். இவ்வாலயம் ஒரு முகப்பு வாயிலுடன் காட்சியளிக்கிறது. ராஜகோபுரங்கள் இல்லை. இறைவனின் சந்நிதி மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவதலங்கள் தமிழகத்திலேயே சில இடங்களிலேயே உள்ளன. அதில் இதுவும் ஒன்று. லிங்க மூர்த்தம் பதினாறு பட்டைகளுடன் ஷோடச லிங்கமாக அமைந்துள்ளது. இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு அம்சமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் உள்ள நவகிரக மண்டபம் எண்கோன் வடிவ ஆவுடையார் மீது அமைக்கப்பட்டுள்ளது. சிவன் சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியும் பைரவும் இடது காதில் வளையம் அணிந்துள்ளனர். கடைமுடி விநாயகர் மற்றும் சுப்பிரமணியருக்கும் சன்னதிகள் உள்ளன. அம்பாள் அபிராமி என்ற பெயருடன் தெற்கு நோக்கி அருள் காட்சி அளிக்கிறார்.
அபிராமி அன்னையை அருகிலுள்ள கண்வ மகான் துறையில் நீராடி வெள்ளிக்கிழமை தரிசனம் செய்து சௌபாக்கிய திரவியங் திரவியங்கள் சமர்ப்பித்து வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். கன்னிப்பெண்கள் திருமண தடை நீங்க திருமாங்கல்ய வழிபாடும் செய்கின்றனர். இத்தலத்தில் காவிரி இங்கு வடக்கு முகமாக வந்து மேற்காக ஓடுவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்திற்கான பதிகம் முதலாம் திருமுறையில் நூற்றி பதினொன்றாவது பதிகமாக இடம்பெற்றுள்ளது. இத்தலம் மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் மேலப்பாதியை கடந்து பூம்புகாருக்கு முன்னால் உள்ள கீழையூரில் இத்தலம் அமைந்துள்ளது. கீழையூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்தால் கோவிலை நாம் அடையலாம். முதுமை காலத்தில் காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த கடைமுடிநாதரை வணங்கினால் முக்தி உறுதி. இனி அடுத்த வாரம் மற்றொரு பாடல் பெற்ற தேவார தலத்தை நாம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
அருத்தனை அரவனை அமுதனை நீர் விருத்தனை பாலனை வினைபுதிரேல். அருத்தனை அரவனை அமுதனை நீர் விருத்தனை பாலனை வினபுதிரேல். ஒருத்தனை அல்லதிங்கு உலகம் ஏத்தும், ஒரு தனை அல்லதிங்கு உலகம் ஏத்தும். கருத்தவன் வளர் நகர் கடைமுடியே, கருத்தவன் வளர் நகர் கடைமுடியே.
திருச்சிற்றம்பலம்.